Hello dear friends, more than 1,000 messages have been posted on our channel so far. However, 98% of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
கோவையில் தேசிய அளவிலான கபடி போட்டி. கோவை ஆடுகளத்தில் 21 மாநிலத்திலிருந்து வந்துள்ள 26 அணிகள் பலப்பரீட்சை. சென்னையை சேர்ந்த விளையாட்டு ஊக்குவிப்பு நிறுவனமான எலிவ்8 இந்தியா ஸ்போர்ட்ஸ் கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் 14.12.2024 முதல் 10.1.2025 வரை யுவா கபடி தொடரின் 11வது பதிப்பை நடத்துகிறது. இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இதில் யுவா கபடி தொடரின் தலைமை நிர்வாக அதிகாரி விகாஸ் கே கவுதம் மற்றும் போட்டியின் இயக்குனர் ஹரிஷ் பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் உரையாற்றினார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு ஹரிஷ் பிரசாத், இந்த டோர்னமெண்ட்டோட டைரக்டர். என் பக்கத்தில் இருக்கிறது விகாஸ் கௌதம், எலிவேட் ஸ்போர்ட்ஸோட சிஇஓ. நாங்கள் elevate sports, Chennai paste company, யுவா கபடி சீரீஸுங்கிற ஒரு டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது வந்து national level tournament across the country நடக்குது. லாஸ்ட் இது வரைக்கும் 10 எடிஷன்ஸ் நடத்தி இருக்கோம் இதுக்கு முன்னாடி. இது வந்து தேர்ட் எடிஷன் தமிழ்நாடுல நடக்குது. ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்ல நடக்குது. இது வந்து யுவா கபடி சீரீஸ் 11th edition Karpagam college of engineering, மயிலேறிப்பாளையம்ல நடத்துகிறோம். ஆல்ரெடி டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போன சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆனது. இது ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி